ஏ குட்டி ஏ குட்டி எங்கே போற, நீ எந்த ஊரு மாப்பிள்ளைய பார்க்க போற?
ஏ குட்டி ஏ குட்டி எங்கே போரே, இந்த ஊரு மாப்பிள்ளைய பார்க்க போரே.
ஏ மச்சான் ஏ ஏ மச்சான் ஏ மச்சான் எங்கே போற, நீ எந்த ஊரு மாப்பிள்ளைய பார்க்க போற? ஒருவன் அல்ல ஒருவன் தான், பருவன் அல்ல பருவன் தான், ஒருத்தன் கையில் நீ கணச்சா கரும்புதான்.
ஓ ஒருவன் அல்ல ஒருவன் தான், பருவன் அல்ல பருவன் தான், உனக்கு ஏத்த ஒரு நல்ல பருவன் தான்.
ஒருவன் அல்ல ஒருவன் தான், பருவன் அல்ல பருவன் தான், ஒருத்தன் கையில் நீ கணச்சா கரும்புதான். கரும்பு போல இனிக்கிற, எறும்பு போல கடிக்கிற,
எனக்கு போல சிரிக்கிறே, எறும்பு போல கடிக்கிறே.
ஒரு கையில் நீ கணச்சா துடிக்கிற.
ஓ
ஏ மச்சான் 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 ஆசை வச்சான் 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 வச்சான். ஏ குட்டி ஏ குட்டி எங்கே போற, இந்த ஊரு மாப்பிள்ளைய பார்க்க போற?
ஏ குட்டி ஏ குட்டி எங்கே போரே.
செவந்த மாலை பொழுது இவ சேல போல இருக்கு. செவந்த மாலை பொழுது இவ சேல போல இருக்கு. மாலை பொழுது. அது என்ன பிரச்சனை கூட்டி போற நீங்க? இப்ப என்ன பிரச்சனை கூட்டி போற நீங்க?
ஏ நம்மளுக்கு குளிருக்கு லேசா அணைச்சுக்கலாம்னு.
யாரு? அதுதான் நீ இருக்கல
அணைச்சிட்டாலும் அப்படியே நீ
அப்படி சொல்ல மாப்பிள்ள. வேணாங்க வீஞ்சாட பேச்சு, உன் பார்வை எங்கேயோ போச்சு. நாடக இனி இந்த பாட்டை நீ பாட மாட்டேன் வேண்டாம். எப்படியாடா இது என்ன பண்றீங்க நீங்க இருந்துகிட்டு?
என்ன இப்படியா? இல்ல ஐயா, ஒரு நாகரிகம் இல்லாம.
ஏய், முதல்ல ஒரு நாரதர் ஒல்லியா வந்தாரு, ஒண்ணுமே இல்லைன்றாரு, செய்ய மாட்டேன்னாரு. ஆள்கிட்ட போ சொல்றேன். அவர் நல்லா பல்கா தானே இருக்காரு, இப்போ விட வேண்டியதானே. நாசமத்து போறவனே வைக்க போற நாய்க்கு
என்னோட நெஞ்செல்லாம் நீதானே இருக்கிற, இப்போது எப்போதும் பூவாக சிரிக்கிற. சொல்லி அடிப்பேனடி அடிச்சேன் அனத்தி அடிதானடி. சொல்லி அடிப்பேனடி அடிச்சேன். பொறுப்பான ஆள் யாருப்பா?
என் தங்கச்சி தங்கச்சி இந்த ஜென்மத்துல சேரவே விட மாட்டேன்.
கூப்பியா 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 சரியா கூப்பியா?
மணி ஒத்துக்கலடா.
தங்கச்சி
ஜலே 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 என்னும் சல்லங்கை ஓடி
சல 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 எனும் சாலையிலே செல் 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 என்ன காளைகளே
சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே.
ஜல் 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 என்னும் சலங்கை ஒலி,
சல சல சலவெனும் சாலையிலே
செல் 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 எனும் சாலைகளில்
சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே. காற்றில் ஒருவன் என்னை கண்டான், கையில் உள்ளதை கொடு என்றான்.
காட்டில் ஒருவன் இருக்கின்றான், கையில் உள்ளதை தருகின்றான்.
கையில் எதுவும் இல்லை என்றேன், கண்ணில் உள்ளதை கொடு என்றான். கையில் எதுவும் இல்லை என்றேன், கண்ணில் உள்ளதை கொடு என்றான்.
கண்ணில் உள்ளதை கொடுத்து விட்டார்.
ஜல் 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 என்னும் சலங்கை ஒளி
சல சல சலவெனும் சாலையிலே செல் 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 எந்தன் காளைகளே.
சேர்ந்திட வேணும் இரவுக்குள்ளே.
அவன்தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானே திருடிவிட்டேன்.
அவன் தான் திருடன் இன்றிருந்தேன், அவனை நானே திருடிவிட்டேன்.
முதல் முதல் திருடிய காரணத்தால் முழுசாய் திருட மறந்து விட்டேன். முதல் முதல் திருடிய காரணத்தால் முழுசாய் திருட மறந்து விட்டேன்.
ஜல் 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 என்னும் சலங்கை ஒளி
சல சல சலவெனும் சாலையிலே செல் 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 எந்த காளைகளே.
சேர்ந்திட வேணும் இரவுக்குள்ளே.
சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே. அண்ணா எதுக்கு கூப்பிட்டீங்க என்னைய?
தங்கச்சி,
எதுக்கு கூப்பிட்டீங்க?
உன்னைய அதுக்கு கூப்பிட்டமா இல்ல அதுக்கு கூப்பிட்டமா?
ஏற்கனவே குளூர்ல கடுப்பு மசில இருக்க, ஒழுங்கு மரியாதையா சொல்றேன்.
சரி சரி,
ஏமா நல்லா குளிருக்கு அனாவா தானே நின்னுகிட்டு இருந்த.
அதானே.
எங்க உங்க அண்ணனை வச்சிருக்காரு, அணவு வராது.
ஏன் அப்படி பேசுற?
அதை மட்டும் அணவை தேடிக்க.
ஆமா கிழிச்சாக தங்கச்சி.
ஆமா அண்ணா எதுக்காக கூப்பிட்டோம்?
தங்க ஆ சரி சரி சரி, அப்புறம் பார்த்துக்கிறோம். அம்மா நெல்லி இன்னும் ரெண்டு நாள் நான் நான் அடுத்த வாரம் பார்த்துக்குறோம். தங்கச்சி, அதோ தெரியுது வெள்ளிமலை.
ஆ எங்க இருக்கு?
அப்படித்தான் சொல்லி ஆமான்னு ஒத்துக்க பக்கி.
நான் எதுக்கு போய் சொல்லணும்?
ஐயா ஐயா, ஆ வெள்ளிமலை இருக்கா?
எங்க இருக்கு?
ஆமான்னு சொல்லு.
நான் எதுக்குடா லூசு பையில பொய் சொல்லணும்?
ஆமான்னு சொல்லலைன்னா
தெரிஞ்சா தானே சொல்ல முடியும், தெரியாதவனே எப்படி தெரியுதுன்னு சொல்ல முடியும்?
நான் கேட்கிறேன். இங்க பாரு, நான் அண்ணன் சொல்றதை தங்கச்சி சொல்லணும்.
ஆ ஆ
இருக்கா? இருக்குன்னு சொல்லு.
இருக்கு.
இல்லை ஆ இல்லைன்னு சொன்னேன்னா காலையில வடதிங்க கூட ஊர்ல காசு கொடுக்க மாட்டாங்க.
கிறுக்குன்றுவாங்க, கிறுக்கு குடும்பம் போல இருக்கு, ஒண்ணுமே இல்லை அங்க போய் இருக்குன்னு சொல்றாங்கன்னு.
கா காசு வேணுமா புதுக்கோட்டை போகும்போது, இல்லை பி வீட்டுக்கு சும்மா போகணுமா?
எங்க இருக்கு வெள்ளிமலை? ஆ அங்க சும்மா போவாங்க.
ஆ அப்ப மலை இருக்குன்னு சொல்லு. ஆமான்னு சொல்லு பக்கி.
ஆ இருக்கு இருக்கு.
ஆ
அப்பாடி எத்த தண்டி மலை
அந்த மலையில வருஷ வருஷா எறும்பு போகுதா?
அண்ணே.
வருஷ வருஷா எறும்பு போகுதா?
ஏ சிட்டு
வருஷ வரிசையா லைட்டு தான்டா கட்டி இருக்கு.
ஐயா ஐயா, நீங்க ஊர்ல காசு வாங்குற மாதிரி தெரியல. ஆமான்னு சொல்லுங்க பக்கியலா.
அண்ணே, அந்த எறும்பு வரிசையா போகுதுல, அதுல அஞ்சாதா போற எறும்ப பாத்தியா?
ஆ ஆ பார்த்தேன், மண்டை உடஞ்சு ரத்தம் ஊத்துது.
லூசு பையில, அது மண்டையில மூக்கு.
மூக்கா?
ஆமா.
எறும்புக்கு மண்டை புழு கண்டுபிடிச்ச ஒரே குடும்பம் உங்க குடும்பம் தாண்டா.
ஓ ஏ காசு வேணுமா?
ஏ காசு வேணுமா வேணாமா?
ஏல கரூர் ஒன்பது சும்மா வா இழுச்சுக்கிட்டு. ஆமா, அந்த வெள்ளிமலையில இருந்து மான துரத்தி வந்து நம்ம இனத்தவர் வந்திருக்காரு.
ஆ சரி.
துரத்தி அந்த மான அடி சத்த நாசமத்து போக சத்தம் இங்கே இருந்தாச்சே என்ன என்னையத்தான் பிடிச்ச அந்த கால நேரத்துல இப்படி பிடிச்சுக்கவே அப்படின்னு அந்த துரத்தி வந்த மானு திரு திருன்னு ஓடியாந்து வெள்ளிமலையில இருந்து.
தங்க தங்கச்சி நிக்குது, கொஞ்சம் கூட வெக்கம் இல்ல, புடி புடிங்கிற.
அதுக்காக தங்கச்சியை இல்ல இல்ல தங்கச்சியை போய்கிட்டு சொல்ல முடியுமான்னு கேட்கிறேன்.
ஏய் ஏய்
அதனால அந்த வெள்ளிமலையிலிருந்து துரத்தி வந்த மான் அந்த ஆளுக்கு புரு புருன்னு இருக்கு இங்க நம்ம பிடிச்சவன்னா. அந்த துரத்தி வந்த மானு திரு திருன்னு ஓடியாந்து இதுக்குள்ள புகுந்து உள்ள ஓடிடுச்சு.
ஏய் இதுக்குள்ள எங்கேயா பூந்துச்சு?
இதுக்குள்ள நம்ம இடத்துக்குள்ள இங்கிட்டு. ம் என்கிட்ட கேட்டாரு வல்லையிலன்னு சொல்லி என்னையப்ப இல்லை என்னன்னு கேட்குறேன்.
நம்ம இடத்துக்குள்ள
ஆ
அண்ணே.
எதுக்கு சீக்கிரம் வீடு
அதனால ம் என்கிட்ட கேட் ஆமா
அப்ப மான்குட்டி உள்ள இருக்கு, உள்ள இருக்கிற மானை பிடிச்சு கொடுங்கன்னு கேக்குறாரா?
சாணுவ வீட்டை
பிடிச்சு கொடுக்கணும் என்கிட்ட கேட்டாரு. என் முகரைய பார்க்க மேல அந்த ஆளுக்கு நம்பிக்கை இல்லை.
ஆ உன்னைய பார்த்தா யாருக்கு தான் நம்பிக்கை வரும்?
ஏ
ஏண்டா பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிற களவாணி பையன் மாதிரியே நிக்கிற.
நிக்கவே மாட்டியா? இங்க நிக்கவே மாட்டியா? இங்க நான் வர்ற அன்னைக்கு உன்னை இங்க போகவே விட மாட்டியா? வச்சுக்க.
சரி முத இந்த புள்ள நீ இந்த பிரச்சனையை
இந்த பிரச்சனையை முடியுமா? இங்க வாமா நீனு நில்லுடா நீனு. அப்பா அதனால என்கிட்ட கேட்டாரு, இந்த பிள்ளைகிட்ட கேட்டு இந்த பிள்ளை வரல இல்லைன்னு சொல்லிடுச்சு.
உங்க பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கே. ஆ ஏமா உன்னோட கேட்டாரா?
கேட்டாரு உங்க அண்ணன்.
பதில் சொன்னியா?
அதை சொல்றதுக்கு தான் போறேன், விட மாட்டேங்கிற.
அப்ப போய் சொல்லிட்டு வந்துரு.
ஏன் இங்க இருந்து சொன்னா கேட்காதா?
ஏ உன் தங்கச்சியே சொல்ல சொல்லிருச்சியா?
அண்ணே வந்தவருக்கு ஒரு மரியாதை இல்லையா? அப்புறம் அதை சொல்றது இல்லையா மான்குட்டி இல்லைன்னு?
நீ இங்கிட்டு வா, நில்லு.
சரி,
அங்க திரும்பி தங்கச்சி கிட்ட பேசுனாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த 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 நேரத்துல.
ஒன்னும் சொல்ல வேணாமே, நீ தள்ளி நில்லியா? ஐயோ கடவுளே கடவுளே, பூரா இப்ப வீட்டுக்கு போறாங்க பத்து ஆம்பளையில.
இங்காரு நான் ஒரு முடிவு சொல்லவா?
என்னப்பா?
நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் காவலை பாருங்க, நாங்க ரெண்டு பேரும் மான்குட்டி இருக்கா இல்லையாங்கிற விஷயத்த நான் சொல்லிட்டு வந்துடுறேன்.
சரி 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 போயிட்டு வரவா ஐயா?
போயிட்டு வரீங்களா?
போயிட்டு வரவா ஐயா?
ஆ கிளம்பு கிளம்பியா.
நல்லா இருப்பேன்.
போயிட்டு வரேன்.
அண்ணே அண்ணே
நாதான் என்னப்பா? என்னடா தலை வலிக்குதா?
வாருங்கள் வேடுவரே, இந்த இடத்தின் தலைவி என்ற பொறுப்பில் இருக்கும் நான் தாங்களை வரவேற்க கடமைப்பட்டுள்ளேன். தாங்கள் யார், எங்கிருந்து வருகின்ற விவரத்தை இன்னும் தள தெளிவாக எடுத்து கூறினால் ஏதோ எங்களால் முடிந்த உதவியை செய்ய காத்துக் கொண்டிருக்கிறோம். எடுத்து கூறுங்கள் பார்க்கலாம்.
வேட்டையாடு விளையாடு விருப்பம் போல உறவாடு, வீரமாக நடையை போடு, நீ வெற்றி என்னும் கடலில் ஆடு. வேட்டையாடு விளையாடு விருப்பம் போல உறவாடு, வீரமாக நடையை போடு, நீ வெற்றி என்னும் கடலில் ஆடு.
வீரமாக நடையை போடு.
நேர்மை உள்ளத்திலே நீந்தும் எண்ணத்திலே தீமை வந்ததில்லை, தெரிந்தால் துன்பமில்லை.
நேர்மை நெஞ்சத்திலே நீதி உள்ளத்திலே தீமை வந்ததில்லை இல்லத்திலே.
தேவை அங்கிருக்கு தீனி இங்கிருக்கு, தேவை அங்கிருக்கு தீனி இங்கிருக்கு. செம்மறியாடே நீ சிரமப்படாதே, செம்மறியாடே நீ சிரமப்படாதே.
வேட்டையாடு விளையாடு விருப்பம் போல உறவாடு,
வீரமாக நடையை போடு, நீ வெற்றி என்னும் கடலில் ஆடு.
நீ வெற்றி என்னும் கடலில் ஆடு.
குறும்பையாடை முந்தாதே குள்ள நரியை நம்பாதே, கூடி வாழ தெரிஞ்சுக்கோ குணத்தை போற்றி நடந்துக்கோ. குறும்பையாடை முந்தாதே குள்ள நரியை நம்பாதே, கூடி வாழ தெரிஞ்சுக்கோ குணத்தை போற்றி.
குணத்தை போட்டி நடந்துக்கு.
விரிஞ்சு கிடக்கும் பூமியிலே இனத்தை தேடி சேர்ந்துக்கோ, விரிஞ்சு கிடக்கும் பூமியிலே இனத்தை தேடி சேர்ந்துக்கோ. விளக்கு வைக்கிற நேரம் வந்தா வீடு இருக்கு தெரிஞ்சுக்கோ, விளக்கு வைக்கிற நேரம் வந்தா வீடு இருக்கு தெரிஞ்சுக்கோ.
வேட்டையாடு விளையாடு விருப்பம் போல உறவாடு,
வீரமாக நடையை போடு,
நீ வெற்றி என்னும் கடலில் ஆடு.
நீ வெற்றி என்னும் கடலில் ஆடு. காடும் காடு சார்ந்த முன்னிலத்தில் வசிக்கக்கூடியவன் அடிக்கடி காட்டை சுற்றி பார்ப்பது என்னுடைய வழக்கம். காட்டை சுற்றி பார்ப்பது என்னுடைய வழக்கம். வந்த இடத்துல மானை பார்க்கிறேன். பார்த்த மானை கையால் பிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் நெருங்கினே ஓடி வந்துருச்சு. ஓடி வந்த மான் உங்களுக்கு சொந்தமான இடத்துல இங்க இருக்கு, சரின்னு மட்டும் சொல்லுங்க. அடுத்த கட்ட வேலையை நான் பார்க்கிறேன்.
காட்டுக்குள்ள சுத்தி பார்க்கறது ஒன்றும் தவறான விஷயம் கிடையாது, அது உங்களுடைய விருப்பம். மானை பார்த்தேன்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அதுவும் சரியான விஷயம்தான். ஆனா மான்குட்டியை கையால பிடிக்கணும்னு சொன்னீங்களே, கையால பிடிக்க முடியுமா? இல்ல இதுக்கு முன்னால யாராவது பிடிச்சிருக்காங்களா?
குளிவெட்டு பிடிக்கலாம், செலவச்சு பிடிக்கலாம், அறிவெடுத்து பிடிக்கலாம், கைக்குறி காட்டி பிடிக்கலாம், கணையாலே அடித்து பிடிக்கக்கூடிய சக்தி என்னிடம் இருக்கிறது. சரம் வாலி கணை பகலி வண்டி கதரம் கங்கபத்திரம் அத்திரம் கோள் சிலுமிடக்கூடிய சிறப்பான கணை கையில் இருக்கிறது. ஆளிடம் மண்டலம் மகாமண்டலம் பிராட்டியாளிடம் பைசாசம் கூடிய ஐந்து விதமான வழிமுறைகள் தெரிஞ்சவன்னா அனிமா மகிமா லகிமா கரிமா பிரார்த்தி பிரகாவம் ஈசத்துவம் வசுமா அஷ்டமா சித்துக்கள் தெரிஞ்சவன் நான். எந்த ரீதியிலையும் மானை பிடிக்கக்கூடிய சக்தி என்கிட்ட இருக்கு.
சரி, இவ்வளோ விஷயம் தெரிஞ்சவர் நீங்க மான்குட்டியை பார்த்தோன்னே பிடிச்சிருக்கலாமே.
இந்த சரி, நான் எதுலையுமே அவசரப்பட மாட்டேன்.
என்னங்க அவசரப்படுறதுன்னு கிடையாதுங்க.
கொஞ்சம் பக்குவம் கொஞ்சம் பக்குவமான ஆளு. மானு ஓடிச்சு, எங்க போக போகுது அப்படின்னு பின்னால் துரத்தி வந்தேன். ஓடி வந்த மானு இங்க ஒன்றுச்சு.
ஆ இப்படித்தான் பல பேர் தவறு பண்றீங்க. உன்னை பார்த்தோம் அப்படின்னா உடனே பிடிச்சிடணும். இதை பார்த்து ரசிச்சு பிடிப்போம், எங்கே போக போகுது, இங்கே தானே இருக்க போகுதுன்னு நினைச்சோம்னா அடுத்த ஆள் வந்து அதை பிடிச்சிக்கிட்டு போயிடுவாங்க.
இங்க பாருங்க, பார்த்த உடனே அவசரப்பட்டதுனாலதான் நிறைய பேர் சிக்கல்ல மாட்டேன். நான் அப்படி கிடையாது.
எப்படி சொல்றீங்க நீங்க?
நிறைய ஆளு பார்த்த உடனே அவசரப்பட்டு போயிடணும், அங்கங்க வேணாமுங்க.
ம்
இந்த கங்கைன்னு ஒருத்தர் இருந்தா தெரியுமா, அவளை கல்யாணம் பண்ண யாரு?
சந்தனம் பண்ணு
அவன் என்ன பண்ண?
மானை துரத்துக்கிட்டு போனா மானை பிடிக்கலாம்னு போனா மானு மறைஞ்சு அந்த இடத்துல இருந்து ஒரு பெண்ணு தோன்றி வர்றா.
சரி, பொம்பளை பார்த்தா ஆசைப்பட்டேன், அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
ஆமா. ம்
பார்த்தது சரி, அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இடத்துக்கு வந்தாக்க அவ யாரு என்ன எப்படி அவ எங்க இருந்து வந்தா, இப்ப கல்யாணம்
ம் ம் கல்யாணம் பண்ணிக்கிறங்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க.
இருங்க, கல்யாணம் பண்ணலாமான்னு யோசிக்கும் போது கொஞ்சம் யோசிச்சு முடிவு பண்ணணும். உடனடியாக அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றேன். ஆனா அவன் என்ன கேட்கிறா பார்த்தீங்களா, உடனே கல்யாணம் பண்ணிக்கிறேன் நான் தயாரா இருக்கேன், ஆனா ஏன் நீ நீ கல்யாணம் பண்ணிட்டு நான் என்ன செஞ்சாலும் நீ ஏன்னு கேட்கப்படாண்டேன்.
நிபந்தனை போட்டால
உடனே ஆம்பளை அவசரப்பட்டு சரின்ட்டேன். என்னாச்சு, முதல் வருஷம் ஒரு குழந்தை பிறக்குது. பிறந்த குழந்தைய தூக்கி ஆற்றுல விட்டேறா, பார்த்துட்டு பேசாமல் இருக்கேன். ஏன்னா ஏதாவது சொன்னா அவ போயிடுவாள்னு சொல்லி. ரெண்டாவது குழந்தை பிறக்குது, அதையும் தூக்கி ஆற்றுல விட்டேறிறேன், பார்த்துட்டு பேசாமல் இருக்கேன். குழந்தை ஆத்தோட போயிருது. மூணாவது குழந்தை பிறக்குது, அதையும் தூக்கி ஆற்றுல விட்டேறிறா. நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு குழந்தை பிறந்த குழந்தைய பூரா ஆற்றுல தூக்கி தூக்கி விட்டு எறிஞ்சா அதை பார்த்துக்கிட்டு பேசாமல் இருந்தேன். ஏன் ஏதாவது கேட்டால் அவனை விட்டு போயிடுவாளோ, மனசுக்குள்ள வேதனை, அவசரப்பட்டு விட்டுமே, இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டோமே, கல்யாணம் பண்ணி வந்தனால வந்து இவ இப்படி பண்ணிக்கிருக்காளே, நம்ம ஏதாவது கேட்டால் ஏதாவது நடந்து முடிஞ்சு வருத்தப்படுறேன். ஆனால் எட்டாவது ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைய அவன் ஆற்றுல தூக்கி போடும்போது அவனுக்கு அவ கோபம் வருது. நீ செய்கிற சரியா, ஏன் இப்படி பண்ணுன்னு கேட்கும்போது அவன் என்ன சொன்னா, நீ என்னைய வந்து கேள்வியே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன, என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஆனால் எப்போ நீ என்னை கேட்டு இனிமேல் உங்க நான் இருக்க மாட்டேன்ட்டான். ஏன்னா அவசரம் என்பது ஆண்களுக்கு மட்டுமில்ல பெண்களுக்கு இருக்கு. சீதை மானமே ஆசைப்பட்டா, அவ ஆசைப்பட்ட சரியா, ஒரு காட்டுக்குள்ள இயற்கையில முப்பத்தி ரெண்டு வகை மான் இருக்கு. ஆனா இயற்கைக்கு எதிராக பொன்மான் என்பது இறைவனோட படைப்புல இருக்கா? கிடையாதே. ராமனும் சீதையும் எல்லா விஷயம் முடிச்சு ராவணன்ட்ட இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்து அரண்மனையில் இருக்கும்போது ராமனும் சீதை உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ராமன் சொல்றேன், நீ ஒரு நாட்டுக்கு ராணியா இருந்தவ, கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த, ஆனா உனக்கு ஒரு விஷயம் புரியல பாத்தியா? இயற்கைக்கு எதிராக ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அதை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை உனக்கு இல்லை. காரணம் உன்னோட அவசர புத்தி. நீ அவசரப்பட்டு வந்தது ஒரு பொன்மான். இறைவனோட படைப்புல இயற்கையில வந்து பொன்மான் என்பதே கிடையாது. அப்ப வந்தது ஒரு பொன்மான் தெரிஞ்சோடனே நீ என்ன பண்ணிருக்கன்னு யோசிச்சிருக்க நாங்களுக்குள்ள. ஆனா யோசிச்சியா? யோசிக்கல. எனக்கு இந்த மான் மேல ஆசை வந்துருச்சு அப்படின்னு சொன்னனால நம்ம பொண்டாட்டி இது வரைக்கும் எது மேலேயே ஆசைப்படாத ஒண்ணு கேட்டான் எனக்காக வந்து அடுத்த கட்ட முயற்சியில் இறங்கின அதோட விளைவு என்னாச்சு பார்த்தியா? அவசரப்பட்டதுனால. அந்த மாதிரி இருங்க நான் முடிச்சிடறேன். அந்த மாதிரி எதுலேயுமே நிதானமாக பொறுமையாக வேலை பார்ப்பேன். நான் பொறுமையாக இருந்து தோத்து போனதை எந்த காரியமும் கிடையாது உலகத்தில். சரின்னு சொல்லுங்க. சம அடே டே அடே மாப்பிள்ள முரு முருகா டேய் உள்ள அந்த மஞ்சக்கயிறு இருக்கிற இடத்துல போடா.
மஞ்ச கயிறா?
கட்டி இழுத்துட்டு போகல கொஞ்ச நேரத்துக்குள்ள. மானுங்கான இருக்கு, கொஞ்ச நேரத்துக்கு கூட்டி போயிடுவான்.
கொச்ச கயிறு கேட்டாலும் பரவாயில்ல, மான மஞ்ச கயிறு கட்டி எந்த மானை இழுத்துக்கிட்டு போக போறீங்க?
இங்கே பாருங்க, அது எங்கே சௌகரியம்.
இல்ல நல்லா சொன்னீங்க, அருமையான விஷயம் சொன்னீங்க. அவசரப்பட்டனாலதான் சந்தன மன்னன் வந்து கங்கையை திருமணம் பண்ண, அதனாலதான் ஏழு குழந்தை இறந்துச்சு, எட்டாவது பிறந்த.